பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். அதாவது நேற்றே ஒரு நம் பராசர மணிமன்றத்தில் ஒரு தலைப்பு, 2 நாட்களாக இந்த தலைப்பு போய் கொண்டிருக்கிறது. இந்த தலைப்பை உள்வாங்குவது என்பது ஈஸி, மிக ஈஸி, எளிதான ஒரு விஷயம். ஆனால் இந்த தலைப்புக்கு உண்டான ஒரு விதியை மட்டும் நம்ம வச்சு பலன் பார்க்கும்போது அது சிறப்பு இருக்காது. விதி விளக்கத்தை சொல்றது தானே சிறப்பு. அப்ப தோஷம் என்பது விதி. அந்த தோஷத்தை நம்ம வந்து எப்படி போக்குவது என்பது விதி விலக்கு. அப்ப இன்றைய காலகட்டங்கள் எப்படி இருக்குதுன்னா, விதியை மட்டும்தான் எல்லாம் கையாளுறாங்க. விதி விலக்கத்தை பத்தி யாருமே அதிகம் சொல்வதில்லை அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அதற்காக தான் இந்த தலைப்பு பராசர மணிமன்றத்தில். அதாவது இந்த தலைப்பு பொறுத்தளவுக்கு என்னன்னா, ஒரு தோஷமுள்ள ஜாதகத்தை வாழ்க்கையில எப்படி நம் சந்தோஷ அவங்களுக்கு வரவழைக்கணும், சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிறத வாழ்க்கையில் சந்தோஷப்படணும். உங்க பையனுக்கு வந்து கலஸ்தர தோஷம் இருக்குதுங்க, அதாவது புத்திர தோஷம் இருக்குதுங்க, அதாவது காலசர்ப தோஷம் இருக்குதுங்க, பெற்றோர்களோட சாபம் இருக்குதுங்க. இப்படி ஏகப்பட்டது இன்னைக்கு சொல்லி சொல்லி சொல்லியே இன்னைக்கு மக்களே இதை சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துருச்சு. அப்ப ஜோதிடர்கள் என்பது மக்களை வந்து ஒரு மகிழ வைப்பதிலும் வழிகாட்டுவதிலும் அவங்க வாழ்க்கையில் வர கஷ்டத்துக்கெல்லாம் ஜோதிடர் தான் நாடி வர்றாங்க. ஏன்னா உடம்பு சரியில்லை என்றால் டாக்டர்கிட்ட போறாங்க. நம்ம உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவர்கிட்ட கொண்டு மருத்துவர்கிட்ட உடம்பை காமிச்சு அதை சரி பண்ணிக்கிறோம். இதுதான் சிறப்பு. அந்த மருத்துவரும் காய்ச்சலுக்கு உண்டான ஒரு மருந்தையும் சளிக்கு உண்டான ஒரு மருந்தையும் எது தேவையோ அந்த வாடிக்கையாளருக்கு கொடுத்து அதை குணப்படுத்துறார் மருத்துவர். ஆனா ஒரு ஜோதிடர்கிட்ட வர்றவர் வந்து பல பிரச்சனைகள் வருவாங்க, ஒரு பிரச்சனைகள் வரமாட்டாங்க. ஒருத்தர் வருவாரு, எனக்கு திருமணம் ஆகலைங்க, எனக்கு எப்பங்க திருமணம் ஆகும் என் ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இன்னொருத்தர் வருவாரு, திருமணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு எப்பங்க குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்பாரு. இன்னொருத்தர் வருவாரு, ஏங்க எனக்கு குழந்தை பிறந்துருச்சுங்க, குழந்தைக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுங்க, இந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னு வருவாருங்க. அடுத்து இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அடுத்தது வந்து எனக்கு என் மனைவிக்கு அதிக பிரச்சனையா வந்துட்டு இருக்குதுங்க, எங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆயிர மாட்டேங்குது அப்படின்னு இந்த மாதிரி நிறையா வந்து அவங்கவுங்க தோஷத்தோட ஜோதிடர்கிட்ட வந்து முறையிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது இன்றைய காலகட்டங்கள். அப்ப இன்றைய காலகட்டத்தில் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு அவங்க வாழ்க்கைக்கு நம் எப்படி சந்தோஷத்தை வரவழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான். அப்ப சந்தோஷத்தை நம் கொடுக்க முடியுமா, இல்ல சந்தோஷத்துக்கு வழியை காட்ட முடியுமா அப்படின்னா, நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அவசியமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன வழிகாட்ட முடியும் அதை தான் காட்டணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பு.
இந்த தலைப்பை சார்ந்து ஒரு சிலர் வந்து இந்த கருத்தை முன்வைத்த விதமெல்லாம் உண்மையுமே யதார்த்தமா வாழ்க்கையில ஒரு இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வையெல்லாம் எடுத்து சொன்ன விஷயம்லாம் அருமை. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றையும் பார்த்தாவே சரியா நம்ம அதுக்கு வந்து வழிகாட்ட முடியும் என்பதுதான். அதான் அனுபவம். அனுபவம் இருந்தாவே வாழ்க்கைக்கு நல் வழியை காட்ட முடியும். பெரியோர்களை மதித்தாவும் நம் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற தன்மை. பெரியோர்கள் சொல்லை கேட்டு நடந்தாவும் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா பெரியோர்களுக்கு அனுபவம் அதிகம் அப்படிங்கும்போது இப்ப இதெல்லாம் நமக்கு வந்து அறிவுரை நமக்கு தேவையான்னு பார்த்தா தேவையில்லை. ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்தை எப்படி நம்ம போக்கணும், அவங்களுக்கு எப்படி வழிகாட்டணும், எப்படி அவங்களை சந்தோஷப்படுத்துவது அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க கேள்வியே. அதுக்குள்ள சொன்னா போதும் சந்திரன், நீங்க எனக்கு அட்வைஸ்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நினைக்கலாம் அப்படிங்கிறது. இருந்தாலும் சில இடத்துல சில கருத்துக்கள் நம்ம பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வாடிக்கையாளருக்கு. வெறும் ஜாதகத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா பத்தாது. சில நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கையில ஒரு, ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே வர்றாங்க, கஷ்டப்படுறவங்க, நஷ்டப்படுறவங்க, சந்தோஷப்படுறவங்க, அனைத்துமே வர்றாங்க. அவங்களாம் எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து அதை வந்து உணர்த்தணும் அப்படிங்கிற தன்மை உண்டு. அப்ப முதல் ஒரு தோஷமுள்ளதை எதை எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இன்னைக்கு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா திருமணம். திருமணத்தில் தோஷமுள்ள ஜாதகத்தை நாம் எப்படி அவங்களுக்கு சந்தோஷமாக வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் ஒரு தலையாய ஒரு கடமை. ஏன்னா அதுல காட்டிட்டோமாவே வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற தன்மை தான். இதுல தாங்க நிறைய பேர் தோத்து போறாங்க அப்படிங்கிற தன்மை இருக்குது. அதாவது திருமணமே இன்னைக்கு ஆகுறது ரொம்ப ரேரா இருக்குதுங்கிறாங்க. அதாவது தன் பிள்ளையை பெற்றவங்களும் சரி, பையனை பெற்றவங்களும் சரி, என் பையனுக்கு ஒரு நல்ல ஒரு பெண்ணை பார்க்கணுங்க, அந்த பெண்ணை பார்க்கறதுக்குள்ள எங்களுக்கு வயசாயிர மாட்டிருக்குது. அதே மாதிரி பொண்ணை பெற்றவங்களும் என் பொண்ணை நல்ல பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்க, நாங்களும் நிறைய ஜாதகம் பார்க்குறோம், எல்லாமே ஏதோ ஒரு தடை தாமதமாக வந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் பையனுக்கு தகுந்த ஜாதகம் அமையலை, அதே மாதிரி எங்கள் பொண்ணுக்கு தகுந்த ஜாதகம் அமையலை அப்படின்னு எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு நான் பார்த்த ஒரு ஜாதகமும் அதே மாதிரி தான். திருமண பொருத்தத்துக்கு அவங்க எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் வாண்டாங்கிறாங்க, ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்க, இப்படி வேணுங்கிறாங்க, அப்படி வேணுங்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி அவங்களுக்கு அது ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துது என்பதை அவங்க மனரீதியாக எங்கிட்ட சொன்ன விஷயம். அதாவது இதெல்லாம் நம்ம வந்து நடைமுறையில் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அப்ப திருமண தோஷத்துக்கு அவங்களுக்கு எப்படி நம்ம வழிகாட்ட வேண்டும் என்பதை பார்க்கும்போது, இப்ப திருமணமே லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களாம் வந்து தனிமையில் இருக்கக்கூடாதுங்க. அதாவது திருமணமாகாதவங்க எப்படியுமே ஒரு ஃபேமிலியோட அட்டாச்மெண்டா இருக்கணும். அதாவது ஒரு அதிகம் கல்யாணத்துக்கெல்லாம் போகணும். திருமணம் நடக்கக்கூடிய விழாக்களுக்கெல்லாம் அதிகம் போயிட்டு வரணும். இந்த சந்தோஷமா இருக்கிற இடத்துக்கு இந்த திருமணம் ஆகாதவங்க வந்து ஏக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு சந்தோஷமான இடத்துல வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கணவன் மனைவி தம்பதியர்கள் இடத்துல வந்து இவங்கெல்லாம் போயிட்டு பழகணும், அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படின்னா இவங்களுக்கு திருமணம் வந்து இந்த தாமதமாகறதுல சீக்கிரம் வந்து மிக விரைவில் நடந்துடும். இல்லைங்க எங்களுக்கு செவ்வாய் தோசை 7ல இருக்குதுங்கிறாங்க, அதனால் அதே செவ்வாய் தோசை உள்ள பெண்ணை தான் பார்க்கணும், பையனை தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுங்க. அதை இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சனி தோஷம், சூரிய தோஷம், சுக்கிர தோஷம், இந்த எல்லா தோஷமும் எல்லா ஜாதகத்துக்கும் இருக்கத்தான் செய்யும். அது எல்லாத்துக்குமே இருக்குங்க. அப்ப இந்த இருந்தாலும் இந்த தோஷத்தை நாம் போக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது இல்லை. அப்ப இந்த தோஷமுள்ள ஜாதகத்தை தோஷமுள்ள ஜாதகத்தோடு இணைக்கும் போது சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதாவது ஒரு திருமணத்துக்கு எப்பயுமே ஆண் பெண் இணைவுக்கு அந்த காலகட்டங்கள் தசா காலங்கள் மிக முக்கியம். நிச்சயமாக எந்த கிரகம் அது அந்த பாவத்தில் உட்காந்துருக்கோ அந்த பாவத்தோட தசா காலங்கள் நடந்தா அந்த பாவத்துக்கு உண்டான தன்மையை அனுபவிச்சு தீரும் அப்படிங்கிற தன்மை. அப்ப அந்த பாவ பலனை இந்த மாதிரி நிலைப்பாடு உங்களுக்கு நடக்குங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் அதை நம்ம இந்த குழுவிலே சொல்லியிருந்தாங்க, விட்டு கொடுத்து போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற தன்மை. அதாவது நமக்கு ஒரு 7ஆம் இடம் ஒரு பாதிப்பு அடைஞ்சிருந்தா அப்ப யார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற தன்மை. அங்க 7ஆம் இடங்கிறது பொது இடம், கலஸ்தரம், மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகணும். மனைவி மீறி நம்ம அவங்க சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத உன் ஜாதகத்துல இந்த மாதிரி இருக்குதப்பா, அதனால நீ இதை எதிர்த்து நீ பயணிப்பது வந்து எதிர்நீச்சல் போடுவதாகும். அதாவது ஒரு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதை நோக்கி நீ எதிர்நீச்சல் அடிச்சுன்னு உனக்கு தான் எனர்ஜி வேஸ்ட் ஆகும். அதனால நீ தண்ணி போற போக்கிலே போயிரு, மனைவி என்ன சொல்லுதோ அதை வரைக்கும் கேட்டுக்கிட்டே போயிரு அப்படின்னா உன் வாழ்க்கை சந்தோஷமாயிரும் அப்படிங்கிற தன்மை திருமணத்துக்கு அப்புறம். ஆனா இங்க திருமணமே ஆவலியே, இதற்கு என்ன வழி அப்படின்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஜாதகத்துல ராகு தோஷம் செவ்வாய் தோஷம் அதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே இப்ப செவ்வாய்க்கு நம்ம என்ன சொல்றோம், முருகனோட வழிபாடை செய்யுங்க, உங்களுக்கு அதுக்கு உண்டான தோஷம் அடிபட்டு போயிடும் அப்படிங்கிற தன்மை காட்டுறோம். நீங்க மனமுறையே முருகனை வேண்டுங்க, மனதார வேண்டுங்க, வேண்டி சந்தோஷமா திருமணம் நடக்கணும்னு வேண்டுங்க, நீங்க ஏன் தோஷம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கணும், ஒரு பூஸ்டை கொடுக்கணும். ஒரு ஹார்லிக்ஸு, போன்விட்டா அதெல்லாம் கலந்து கொடுத்தா அதை குடிச்சிட்டு அவங்க போய் அதை வழிபடும் போது இன்னும் சிறப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எனர்ஜி தான் முக்கியம், அதாவது டவுன் ஆகக்கூடாது அப்படிங்கிற தன்மை இருக்குது. இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பூஸ்டாப்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகிற நேரத்தில் கூட ஒரு பொண்ணு அமைஞ்சிரும் அப்படிங்கிற தன்மை. ஒரு திருமணத்துக்கு போகணும் கூட ஒரு பொண்ணு அமைஞ்சிரும். ஒரு தம்பதியர்கள் இருவர் இடத்துல இவங்க போய் பழகும் போது கூட அவங்க கூட யாராச்சும் ஒரு நல்ல பொண்ணு அந்த பையன் நல்ல பையனப்பா, இவங்களுக்கு ஒரு பொண்ணு கொடுக்கும்பா அப்படின்னு அவங்க கூட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு தோஷம் உள்ளவங்கள இவங்க சந்தோஷமான நிகழ்வெல்லாம் கலந்து கொண்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வை, தோஷத்தை போக்கக்கூடிய தன்மை இந்த சந்தோஷத்துக்கு உள்ளது அப்படிங்கிற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டாவே இவங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிற தன்மை நம் அவங்களுக்கு வாடிக்கையாளருக்கு இதை சொன்னாவே சிறப்பை தரும். இப்போ ராகு தேவ தோஷம் இருக்குதுன்னா உங்களோட பழக்க வழக்கத்தை வந்து உறவில் வைப்பதோட அந்நிய இடத்தில் வைக்கும் போது நல்லது. அதாவது அந்நிய தம்பதியிட்ட வந்து உங்களோட பழக்க வழக்கத்தை அதிகம் வச்சுக்குங்க. அதே மாதிரி திருமணம் இந்த நிகழ்வுக்குள்ள அதிகம் போயிட்டு வாங்க. அதாவது உங்களுக்கு தெரியாதவங்களாம் அந்த திருமணம் நடத்தினா கூட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழாக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க நல்லதுங்க. உறவுக்கு போகிறதோட அந்நியத்துக்கு போவது ராகு தோஷத்துக்குலாம் சிறப்பை தருங்க. அதே மாதிரி சுப நிகழ்வெல்லாம் அதிகம் கலந்து கொள்ள வேண்டும். அதாவது திருமண விழாக்கள் அதிகம் கலந்து கொள்ளும் போது இவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தோஷமுள்ள ஜாதகத்தை நம் வாழ்க்கையில அவங்களுக்கு எப்படி சந்தோஷத்தை வழிகாட்டினா இப்படிதான் காட்டி ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைங்க உங்களுக்கு சனி 7ல இருக்குதுங்க, தாமதிச்சு தாங்க திருமணம் நடக்கும், தலை நரைச்சு தான் திருமணம் நடக்குங்க. சனிங்கிறது தாமதமான கிரகங்க அப்படின்னா சனிங்கிறது உழைப்பான கிரகம். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தே ஒரு பொண்ணு வரும். உங்களுக்கு உயர்வான இடத்துல இருந்து வர்றதோட உங்களுக்கு கீழ்நிலையிலிருந்து ஒரு பொண்ணு வருங்க. அந்த மாதிரி நீங்க வசதியான இடத்த எதிர்பார்க்காதீங்க. ஒரு நல்ல ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து ஒரு பெண் எடுங்க. அந்த பொண்ணு உங்களுக்கு உங்களை காப்பாத்துங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க அப்படின்னு சொன்னோமா அது நல்லது. சனி 7ல இருக்கிறவங்க வசதியான இடத்த போய் பண்றாங்கன்னா, ஏன்னா பொண்ணோட வசதியா இருந்து மாப்பிளோட வசதியா இருந்து அதே மாதிரி பார்க்குற இடமும் வசதியா இருக்குன்னு பார்த்தாங்கன்னா சனி வசதியை விரும்ப மாட்டாரு. அப்போ வசதியான இடத்துல திருமணம் பண்ணா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மனக்கசப்பை கொடுத்து ரெண்டு உறவில் ஒரு பிரிவை கொடுத்துரும். ஏன்னா இவங்களும் வசதியா இருப்பாங்க, அவங்களும் வசதியா இருப்பாங்க. 7ஆம் இடத்துல சனி இருக்கும், இவங்க உறவை பாதிச்சிடும் அப்படிங்கிற ஒரு கசப்பை கொடுத்துரும், இவங்க வாழ்க்கையில் இனிக்காது அப்படிங்கிற தன்மை. இந்த மாதிரி இருக்கவங்க வந்து கொஞ்சம் அந்த நிலையில இவங்க பயணிச்சாங்கன்னா இவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அப்ப இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. அந்த நிலைப்பாடை வைத்து நம்ம அவங்களுக்கு வழிகாட்டும் போது அது சிறப்பை தரும். இதுதான் அந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுக்கும், 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுக்கும், 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தா தாராதோஷங்கிறாங்க. 2ஆம் தாரம் தாங்க பொண்ணு அமையும் அப்படிங்கிறாங்க. சூரியனா யாரு? அதிகாரம் பண்ணக்கூடியவங்க. அப்ப அதிகாரம் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கு மனைவியா வருவாங்க. அப்படின்னா அவங்க ஒரு வேலையில அதிகாரம் பண்ணக்கூடியவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு அரசாங்க அதிகாரியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால அது அடிபட்டு போயிருங்க. அதை இல்லாட்டி நீங்க அரசாங்க அதிகாரிகிட்ட வந்து அவங்களோட ஒரு நிலைப்பாட்டை உணர்ந்துக்கிட்டீங்கன்னாவே போதும். ஏன்னா அரசு அதிகாரிகிட்ட நான் போகும்போது நம்ம அவங்ககிட்ட ஒரு ஃபைலில் கையெழுத்து வாங்கணும். ஏய் கையெழுத்து போடுறா அப்படின்னா போட்டுருவானா? சார் கையெழுத்து போடுங்க சார் அப்படின்னு சொன்னாதான் வெயிட் பண்ணவா அப்படிம்பாங்க. அப்போ நம்ம அவர்கிட்ட பொறுமையா இருந்து தான் நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தா அவங்க கிட்ட நம்ம வந்து அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. செலுத்துனா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற தன்மை. அந்த பிரச்சனைங்கிறது என்ன? தோஷத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற தன்மை. அப்ப சந்தோஷம் வரணும்னா அந்த இடத்துல நம் காரியத்தை சாதிக்கணும், நம்ம அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த சூரியன் சுட்டி காட்டுவார். ஏன்னா சூரியன் கிட்ட போய் நம்ம மோதனமா என்ன ஆகும்? நிச்சயமா.
நமக்கு தான் பஸ்மமாயிருவோம். ஏன்னா சூரியன் வந்து வெப்ப கிரகம். அதனாலதான் அவங்க மனைவியே விலகி இருந்தாங்க. விலகி இருந்து தான் அவங்க வந்து தன்னோட காரியத்தை சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அப்ப நம்ம ஜோதிடர்களாகிய நாம் இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு ஆய்வுல தலைப்புல தோஷமுள்ள ஜாதகத்தை அவர்களின் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷத்தை வரவழைக்க முடியும்னா, இப்படித்தாங்க வரவழைக்க முடியும், இப்படித்தாங்க சொல்லி ஆகணும். இப்போ ஒருத்தருக்கு புத்திர தோஷம் உள்ளது, எங்களுக்கு வெகு நாள் குழந்தை இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமா குழந்தை இல்லைங்கிறத அந்த தன்மையை விட்டுட்டு குழந்தை இருக்கிற இடத்துக்கு போய் இவங்க வந்து தன்னோட வாழ்க்கைய பயணிக்கணும். அதாவது குழந்தை இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு எதுவும் கிடைக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்களுக்கு நிறைய அவங்க வாங்கி கொடுக்கலாம். இல்லைங்கிறத விட இருக்கிற குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், இருக்கிற குழந்தைங்களோட ஷேர் பண்ணலாம். டெய்லி இந்த ஸ்கூலுக்கு அனாதாசிரமம் இந்த மாதிரி ஸ்கூல் இருக்கிற இடத்துலங்களா அந்த குழந்தைங்களோட போயிட்டு இவங்களோட டைம் இது பண்ணாங்கன்னா நல்லதுங்க. அதாவது வேற தனிமையிலிருந்து கஷ்டப்படுவதோட கணவன் மனைவி சேர்ந்து ஒரு குழந்தைக்கு போய் ஏதாச்சும் ஒரு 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 புத்தாடை வாங்கிட்டு, ஒரு நோட் பேனா வாங்கிட்டு, இல்லை யாராச்சும் குழந்தை இருக்கிற வீட்டுக்கு போய் இவங்க போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா, அவங்களோட ஒரு சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை கூட சால்வ் ஆகி இவங்களுக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை கிடைக்கக்கூடிய தன்மை வந்துரும்னு வச்சுங்களேன். அப்ப நமக்கு எது இல்லையோ அதுக்கு ஏங்கக்கூடாது. அது இருக்கிற இடத்துக்கு போய் நம் சந்தோஷம் அடைய வேண்டும். அப்படி சந்தோஷம் அடையும் போது இல்லாட்டி நமக்காக ஒரு குழந்தைய எடுத்துக்கொண்டு அதை வந்து வளர்ப்பதும், அதோட நம்ம வந்து ஷேர் பண்ணுவதும், அதை நம்ம வந்து வாழ்க்கைக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எது இல்லையோ அது இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம தேடல், ஒரு மனிதனுக்கு வந்து தேடல் இல்லை என்றால் வாழ்க்கை இனிக்காது. தேடல் உள்ள வரைக்கும் தான் வாழ்க்கை ருசி இருக்கும். தேடல் இல்லை என்றால் வாழ்க்கை ருசி இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையில் ஒரு பாடல் வரியிலே சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் தேடல் முக்கியம். அதே மாதிரி எந்த ஒரு இதிலும் நம்ம வந்து ஒரு கன்னத்துல கை வச்சுட்டு உட்காரக்கூடாதும்பாங்க. ஏப்பா கப்பலா கமந்து போச்சும்பாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு நம் வாழ்க்கையில் வந்து ஒரு சோகமாகக்கூடாது. அதே மாதிரி ஜாதகத்தில் இந்த மாதிரி தோஷம் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னா அதெல்லாம் மீறி ஜெயிக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் 7ஆம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய கல்யாணம் பண்றான், நிறைய பெண்ணை ஏமாத்துறான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு காலமாகி போச்சு. அதனால இன்னைக்கு தோஷங்கிறதோட சந்தோஷத்துக்குண்டான வழி என்ன என்பதை நம் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் நம் வந்து ஒரு நம்மளோட வாழ்க்கையில் உணர்ந்த அனுபவத்தையும் ஜாதகத்தில் பார்த்த அனுபவத்தையும் அவங்களுக்கு சொல்லும் போது நிச்சயமாக அதில் ஒரு சந்தோஷத்தின் அவங்க பயணிக்க முடியும், சந்தோஷத்தை வரவழைக்க முடியும். ஏன்னா நமக்கு தான் ப்ளஸ் மைனஸ் தெரியும், வர்றவங்களுக்கு வந்து மைனஸ் மட்டும் தான் தெரியும். அப்போ எது மைனஸ் எப்படி ப்ளஸ் ஆக்கலாங்கிறது அந்த ஜோதிடர்களுக்கு மட்டுமே தெரியும். அப்போ ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ஒரு மைனஸ் பிரச்சனையோட தான் வருவார். அவங்களுக்கு ப்ளஸ் ஆக்கக்கூடியது ஜோதிடரோட ஒரு கடமை. ஏன்னா நம்ம பெருசாக எதையும் செய்ய போறதில்லை, வெறும் வாய் தான்.
அந்த வெறும் வாயை வந்து ஒரு அருள் வாயாக நம்ம அவங்களுக்கு சொல்லும்போது அந்த வாய்க்கு ஒரு நல்ல ஒரு போஜனம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல போஜனம் கிடைக்கும். இதுவே ஒரு அனைவருக்கும் நல்ல ஒரு திருப்தியான ஒரு விசேஷத்தில் போய் உண்ண உண்ண ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை, சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு திருப்தியினால் நம் வாழ்க்கை என்றைக்குமே ஒரு போதுங்கிற நிலையோட வாழ்வோம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த பராசர மணிமன்றத்தில் எனக்கு தெரிஞ்ச முறையிலும் என்னோட வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு அனுபவத்தையும் இந்த பராசர மணிமன்றத்தில் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷத்தை வரவழைக்க முடியும் என்பதற்காக இந்த கருத்தை பதிவிடுகிறேன். அடுத்தது இன்னொரு பதிவும் நாளைக்கு பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.